ஹாய் மக்களே, இன்னைக்கு மிஸ்டர் மிஸ்ஸஸ் Chinnathirai shooting வந்துட்டோம். ஸோ மேக்கப் போட்டுட்டேன், காஸ்டியூம் போட போகிறேன். இன்னைக்கு என்னன்னா எங்களுக்கு வந்து பூஜா ரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப டிவோஷனலாக ரொம்ப தெய்வீகமாக இருக்கும் இன்னைக்கு ரவுண்ட்ஸ் ஃபுல்லாக. ஸோ அதுக்காகவே மேக்ஸிமம் இன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக ரெடி ஆகலாம்னு சொல்லி எனக்கு வந்து இந்த வேஷ்டி தான் இன்னைக்கு நான் வியர் பண்ண போகிறேன். இது வந்து சேலம் அங்கே பசுத்துன்னு ஒரு கிளாத், நமக்கு ரெகுலராக என்னுடைய கல்யாணத்துக்குலாம் அவங்க தான் காஸ்டியூம் கொடுத்தாங்க. ஸோ அங்கேருந்து தான் வாங்கியிருக்கோம்.
வாவ்,
என்னது எங்க?
நீங்க இன்னைக்கு பூஜா சொன்னீங்க இல்லையா?
ஓ my God, சீரியஸா எதிர்பார்க்கல. அச்சச்சோ மரியாங்க பாரு ஜி, எப்படி ஜி வேற level.
Thank you thank you thank you.
நேத்து தான் சொன்னேன்.
ஆமா, நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல, அதை நாங்க செஞ்சு கொடுக்கணும்ல.
ஐயோ செம்மையா இருக்கு ஜி. ஓ, இது தனியா எடுத்து இது பண்ணீங்களா?
ஆமா, நீங்க ஆக்சுவலி வந்து நீங்க ரெடிமேடா ஷர்ட் எடுத்துட்டு வந்துட்டீங்க, இருந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணீங்க. Because உங்களுக்கு டைட் ஷெட்யூல் இல்லையா?
இங்க பாரு எப்படி இருக்கு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல. Thank you thank you thank you so much. Thank you thank you.
Thank you thank you.
சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலா சிவனும் சக்தியும் சேர்ந்த மாதிரி. Thank you thank you so much.
Thank you.
என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மேட்சிங்கா வந்திருக்கீங்க?
அது யூனிஃபார்ம்,
Uniform.
யூனிஃபார்மா?
Chitra's uniform.
Chitra's uniform. இன்னைக்கு மாமா வேற லெவல்ல ரெடியாக போறீங்க. என்ன கெட்டப்பு? என்ன அது கெட்டப்பு? இதுல கொம்பன்.
கொம்பன் கார்த்தி மாதிரியா?
ஆ
வில்லேஜ் ரவுண்ட், வில்லேஜ் மாதிரி கான்செப்ட்னாங்க, பூஜா ரவுண்டுனாங்க. நம்ம ஊரில் கோயிலுக்கு போகும்போது இப்படி தானே போவோம்.
ஆ
இப்போ மதுரைக்காரனா காட்டுவோம். எங்களுக்கு வழக்கம் போல் எங்கள் செல்டன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா செல்டன்
செல்டன் நாஞ்சிலும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்தவர்கள் அப்படின்னு.
ஒன்னா வளர்ந்தவங்க ஒன்னா உருண்டவங்க.
ஹாய் சொல்லுங்க.
சரி செல்டன் என்ன மச்சான் புடவை வச்சுட்டே மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்க?
பாப்பா கட்டணும்ல.
ஆகா, Multi talented.
சார் மல்டி டாஸ்க்.
ஏய் இதெல்லாம் மாடா வீடியோ எடுப்பா, போடா அந்த பக்கம். ஆஃப் பண்ணுங்கடா.
யோ பசு ப்ரொமோஷன் என்ன பண்ணுறது? பசு பசுத்துக்கு வந்து நாங்கள் எல்லாமே ப்ராப்பராக எடுக்கணும்.
அதுக்கு விட்டா உள்ள விட்டு ஜூம் பண்ணுவோம் போலே.
இப்போ சேலத்துலேருந்து பிரவீன் வந்துடுவான், வந்து சண்டைக்கு வருவான். அண்ணே என்னண்ணே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வந்துடுவான். இங்கே இங்கே பின்னாடி காட்டு, பின்னாடி காட்டுங்க.
ஆஃப் பண்ணுங்கடா. ஓகே ரெடியா?
Ready ready.
ஆ நீ ஏன் தொல்லை கேவி? நல்லா இப்படி இந்த அந்த கை இந்த கை. ஆ ஆ ஓகே ஓகே ரெடி ரெடி. ஆ
Ready?
பாம்பு வர இதுன்றாங்க ப்ரோ.
அம்மா
சரி வேற ஏதாவது அது வராது. ஆ இப்படி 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 கொஞ்சம் சாய், கொஞ்சம் பெண்டு. என்ன பேரு?
ப்ரோ, நீங்க கீழே பிடிங்க, கையை மேல பிடிங்க. ஆ யா யா ஓகே. ஸ்மைல்.
Close my
Sister அப்படியே கீழே வெக்கப்பட்டு கீழே குடிங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் குடிங்க, இந்த பக்கம் குடிங்க. ஆ எஸ், அவ்வளோ. ஐயோ அப்படி இல்ல, இங்க இருங்க, அப்படி நிக்கிறீங்க.
இன்னைக்கு இதுதான் எங்களுடைய காஸ்டியூம். இன்னைக்கு வந்து பூஜா ரவுண்ட் ட்ரெடிஷ்னல்னால ரொம்ப பக்தியா தெய்வீகமா பயங்கரமா போயிட்டு இருக்கோம்.
traditional.
இந்த ரெண்டு பூ எதுக்கு அப்படின்னா உள்ள பாக்குறவங்க எல்லாம் கேட்கணும். ஐயா வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, ஓம் நம சிவாய. ஸோ பக்தி மயமா உள்ள போக போறோம் இன்னைக்கு. அண்ணா இன்னைக்கு வின் பண்ணுவோமாண்ணே? கீ வாங்குவோமாண்ணே? சூப்பர், உங்க வாக்கு பலிக்கட்டும். எங்க அண்ணனே சொல்லிட்டாப்ல இன்னைக்கு ஜெயிச்சு கீ வாங்குறோன்ட்டு. அண்ணே கீ வாங்குவோம் நானே. ஓகே. ஆக்சுவலா கஷ்டப்பட்டு அந்த ஷர்ட் ரொம்ப பிடிச்சி போய் எடுத்துட்டு போனேன். ஆனா உள்ள போட்டுட்டு போனா அது வந்து சாமி போட்டோ இருக்கு, அலோவ் பண்ண மாட்டோம், அது ஏதாவது ப்ராப்ளம் முதல்ட்டாங்க. அதனால திரும்ப இதுக்கு சேஃப்டிக்கு நல்ல வேலை ஒரு காஸ்டியூம் எடுத்துட்டு வந்ததுனால நல்லதா போச்சு. ஓகே ஓகே, இப்போ நாங்க பிரேக்ல ரீல்ஸ் பண்ண போறோம்.
Three two two one.
எல்லாம் கேமரா பாருங்க.
மாமா மாமா
நான் கப்பல் அப்படியே வந்துடுங்க.
திரும்ப
இப்படியே நடுவுல கேமரா மறைச்சுக்கணும்.
நல்லா இருக்கும்.
இப்போ வந்து இன்னைக்கு மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்துல லஞ்ச் பிரேக். லஞ்ச் பிரேக்னா என்னணும், என்ன பண்ணணும்? போய் சாப்பிடணும். ஆனா சாப்பிட்டுட்டு வந்து பாருங்க, அங்கங்க எல்லாம் ரீல்ஸ், ரியல் ஃபேமிலி எல்லாம் ரீல்ஸ் ஃபேமிலி ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, என்ன பண்ணனே தெரியாம ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு. அங்க ஒரு கப்பல், நம்ம தான் vlog எடுக்கிறோம்னு பார்த்தா நமக்கு மேல அங்க ஒரு கப்பல் vlog பண்ணிக்கிட்டு இருக்கு.
இந்த கப்பலே கொடுத்து சரி உள்ள
எத்தனை vlog பண்ணுவீங்க?
எவ்வளவு பேர் பாருங்க.
ஆமா, black and black. And ma'am ma'am மலையாளத்துல எனக்கு கொஞ்சம் ஏதாவது மலையாளம் சொல்லிக் கொடுங்க மேம்.
നിനക്ക് വട്ടാണോ?
எனக்கு
വട്ടാണോ?
வட்டான் இல்ல, நாகர்கோயில்.
நீ லூசான்னு தான் நான் கேட்டேன். நினக்கு வட்டானோ?
வட்டுனா லூசா மாஸ்டர்?
ஆ வட்டு.
வட்டுன்னு திட்டுறாங்க மாஸ்டர். என்ன வட்டையோ?
அவனு வட்டா.
வட்டே வட்டல்ல வட்டல்ல வட்டே வட்டலா செவ்வகம்
நீங்க என்ன நினைச்சீங்க?
உங்க பொண்டாட்டி அங்க விழுந்துட்டாங்க, நீங்க இங்க உட்காந்து லெமன் டீ உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல.
உங்க பொண்டாட்டி அங்க விழுந்துட்டாங்க.
அவ எப்பவோ என் காதல் வலையில விழுந்துட்டா,
ஐயோ, துலாபாரத்துல உட்காந்து விழுந்துட்டாங்க, காதல் வலையில விழுந்துட்டாங்க.
என் வாழ்க்கையில விழுந்துட்டா, அங்க போய் விழ மாட்டாளா என்ன?
நல்ல லெமன் டீ உறிஞ்சு உறிஞ்சு குடிக்கிற வெக்கமா இல்ல?
விழுந்தியா போட்டோ? எதுக்கு போய் உட்கார்ந்தாங்க?
எல்லாருக்கும் ஒரு ஆசை. எனக்குமே துலாபாரம் உட்காரணும்னு ஆசை.
உட்காரக்கூடாது, அப்படிலாம் உட்காரக்கூடாது. இது ஒண்ணும் உங்க அம்மா வீடு கிடையாது, விஜய் டிவி.
And my favourite bye சொல்லுங்க. பூஜா ரவுண்டு இன்னைக்கு எப்படி நான் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேனா?
எங்க அண்ணன் என்னை விட்டு போனாவே எனக்கு வருத்தமாயிடும்.
அது பூஜா ரவுண்ட் இல்ல,
பூஜா ரவுண்ட்ல நீங்க ஜெயிப்பீங்க. பூஜை ரவுண்ட்.
இது பூஜை. பூஜை பூஜை வேற.
பூஜா பூஜா. அண்ணன் வந்து வெளியே வந்து எப்படி தெரியும், உள்ள வந்து தங்கம். அதனால I love him so much.
இன்னைக்கு ஜெயிக்கிறோம் ப்ரோ, அடிக்கிறோம் இன்னைக்கு.
நான் நான் கண்டிப்பா ஜெயிப்பேன். ஒருவேளை நான் ஜெயினா எனக்கு வந்துச்சுன்னா அண்ணனுக்கா நான் விட்டு கொடுத்துருவேன்.
இல்ல இல்ல, நீங்க ஆல்ரெடி ஜெயிச்சிட்டீங்கல்ல இப்ப இந்த டாஸ்க்ல. எவன் கூட யாரும் அடிச்சு புடிச்சாவது இந்த வாரம் ஜெயிக்கிறோம், சாவி வாங்குறோம்.
ஜெயிக்கிறீங்கண்ணா, ஜெயிக்கிறீங்கண்ணா.
ஆனா இந்த புள்ள தான் எனக்கு ஏதோ போட்டியா இருக்குன்னு தோணுது. பாக்குறோம்.
ஏ திருநூறு எங்க கிடைச்சது?
சூப்பரா இருக்காங்க, ட்ரெடிஷ்னல்ல அழகா இருக்காங்க. நீங்க மரியா, இன்னைக்கு டாஸ்க்ல எப்படியாவது ஜெயிக்கணும், ஓகேவா?
கண்டிப்பா.
என்ன பண்ணுவ?
என்ன டாஸ்க்னு பார்த்துட்டு வின் பண்ணிடணும் எப்படியாவது.
ஓகே, எதுவா இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணு, பதட்டப்பட வேணாம், ஓகேவா? இந்த டாஸ்க்ல மட்டும் நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், நான் உனக்கு வந்து இன்னைக்கு கோல்டுல மெட்டி வாங்கி தரேன்.
கோல்டு எல்லாம் மெட்டி வேணாம், அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி.
நான் வாங்கி தரேன், பரவாயில்ல, நம்ம
வேணாம் நம்ம அதுல எல்லாம் செலவு பண்ண வேணாம், நம்ம சேர்ந்து வச்சுக்கலாம்.
பரவாயில்ல, நம்ம ஜெயிச்சா நான் கண்டிப்பா நான் வாங்கி தரேன், ஓகேவா?
நம்ம ஜெயிப்போம், ஆனா மெட்டிலாம் வேணாம்.
ஆஹா ஆஹா, எங்க அக்கா வந்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சிறுவாபுரி சிறுவாபுரி பிரசாதம் கொடுக்குறாங்க.
அப்படியே அந்த பக்கம்
ஆ அதான் அதான் பிரியங்கா அக்கா, பிரியங்கா அக்காக்கு தான். பாக்குறீங்களா அக்கா எங்க ஷோ பாக்குறீங்களா?
நிறைய பாக்குறேன்.
நல்லா இருக்கா? ஓகே, இப்ப நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கீங்களா?
சும்மா வேடிக்கை பார்க்க வந்தோம். இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் ரவுண்டு, நாங்க எல்லாரும் அழகா ட்ரெடிஷ்னலா இருப்பாங்களே அப்படின்றதுக்காக பாக்குறதுக்கு வந்தேன். ஸோ எல்லாரும் ரொம்ப அழகா இருக்காங்க.
மரியா, மரியா லுக் எப்படி இருக்கு? மரியா
மரியா வெரி பிரிட்டி. அதுக்கு என்ன, அது அழகு, அது பொம்மை. ஆமா, ஆனா நீ தான் நல்லா இல்ல.
பாப்பா இந்திரஜா அக்கா, நான் இன்னைக்குக்கா நல்லா இருந்திருக்கேன்.
இந்திரஜா நல்லா இருக்கா. எல்லாரோடதும் ரொம்ப நல்லா இருக்கு.
உங்க மருமகளை பாத்தீங்களா எவ்வளவு ஸ்டைலா மீசெல்லாம் வச்சுக்கிட்டு.
சிங்கம் ஒன்று புறப்பட்டது, சிங்கம் அது பாருங்க. நாங்க அதான் சொன்னது.
Captain, welcome welcome to captain. Mister Missus சின்னத்திரைக்கு வருக வருக நான் வரவேற்கிறோம். சொல்லுங்க கேப்டன், நீங்க ஷோ பாக்குறீங்களா?
சே, நான் vlog எடுக்கிறேனோ இல்லையோ, நல்லா எடுக்கிறேனே vlog.
சொல்லுங்க கேப்டன், நீங்க ஷோ பாக்குறீங்களா கேப்டன்?
ஆ, பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
இந்த செட்டு ரொம்ப அழகா இருக்கு.
அப்புறம்
அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற எல்லாருமே நல்லா பண்ணுறீங்க.
ஓகே
ஸோ இன்னும் கொஞ்சம் உங்களுடைய டேலண்ட்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
ஓகே,
ஸோ மிஸ்டர் அண்ட் Mrs வந்து எல்லாருமே eagerly waiting for all over all over the world world எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது ஷோவை.
உங்க மருமகன் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
Extraordinary, mind blowing, Amazon.
என் கெட்டப் சேஞ்ச் எல்லாம் பண்ணிருக்காரு.
கெட்ட பாத்தீங்களாண்ணா எப்படி இருக்குன்ட்டு பிரிக்கிறாப்லையே.
பிரிச்சு எடுப்பாப்புல, பந்தல் இதெல்லாம் போட்டு பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவாப்புல.
எப்படி வந்தோம், இப்போ ஷூட்டிங் முடிச்சு எப்படி போறோம் பாத்தீங்களா? காலையில அப்படி பிரகாசமா ஜக ஜக ஜகன்னு வந்தோம். ஷூட்டிங் முடிச்சு மூஞ்சில சாணி அள்ளி அடிச்சு யார் போட்டு அடிச்சா?
மூஞ்சில இல்ல, காதுல நிஷாக்கா.
ஐயோ சத்தமா சொல்லாத, அங்கதான் நிக்கிறாங்க. ஸோ ஒரு ஃபன் டாஸ்க்காக, ஃபன் டாஸ்க் தான். ஸோ பயங்கரமா முடிச்சுட்டு, பட் என்னன்னா இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். இன்னைக்கும் ஒரு டாஸ்க்ல ஆஸ் யூஷுவல் தொடர்ந்து நாங்க வந்து நீங்க டிவியில பாருங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ விட்டுட்டோம். அண்ட் அதெல்லாம் தாண்டி ஒரு ஃபன் டாஸ்க்ல ஜெயிச்சோம், அந்த சந்தோஷம். பட் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு மரியா இன்னைக்கு டாஸ்க்கு?
அது நான் அதுல தோத்துட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
விடு, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன் ஒரு மாதிரி மயக்கம் வந்துச்சா உனக்கு?
ஆமா, கேர் ஆயிடுச்சு, உண்மையிலே கேர் ஆயிடுச்சு.
ஏன்?
இல்லைன்னா பண்ணிருப்பேன். உண்மையிலே சுத்திருச்சு எனக்கு.
ஸோ இன்னைக்கு டாஸ்க்ல வந்து எனக்கு இன்னொரு கஷ்டம் என்னன்னா, மரியா வேற ஒரு மாதிரி கேர் ஆயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமா போச்சு. பட் ஓகே, ஃபைனலாக பரவாயில்ல, நம்ம வந்து அடுத்த ஒரு எபிசோட்ல ஜெயிக்கிறோம். ஓகேவா?
கண்டிப்பா.
மற்றபடி எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ஷூட்?
மற்றபடி ஜாலியா போச்சு.
உன் புருஷன் இன்னைக்கு ஸ்பெஷலாக ஒன்று பண்ணுன பாத்தியா? இங்க இல்லை, ஷோல.
பாட்டு பாடுனீங்க,
எஸ், ஸோ டிவியில் அந்த எபிசோடும் பாருங்க. அது எவ்வளோ வருதுன்னு தெரில, போடுவாங்க.
அறுவடை போடுவாங்க.
ஓகே, ஸோ ஷூட் முடிஞ்சது. ஃபஸ்ட்டு போய் குளிக்கணும். ஏன் மூஞ்சி எனக்கு நாத்தடிக்குது. எப்படி இருக்கு ஸ்மெல்லு? எப்படி இருக்கு ஸ்மெல்?
கன்றாவியா இருக்கு.
ஆமா. ஸோ ஃபர்ஸ்ட் போய் குளிக்கணும். ஓகே, பாய். அடுத்த வீடியோல பார்ப்போம். ஓகேங்களா? Thank you mister Missus Chinnathirai. பார்க்குறவங்க தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you, bye.